அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு, மனித வாழ்க்கையில் எல்லாரும் தான் கற்ற வித்தைகளில் பயங்கரமான வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செஞ்சால் அந்த வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு ரகசியமான வழிபாடு. அப்போ இப்போ நம்ம படிச்சிருக்கிற வித்தைகள் வெற்றி பெறணும். அதாவது எவ்வளோதான் நம்ம செய்து கொடுத்தாலும் அங்கே போய் அந்த காரியம் சாதிக்கப்பட்டால்தான், சாதித்து அவங்க சக்ஸஸ் ஆனால் தான் நம்மளை திரும்ப தேடி வருவாங்க. இல்லைன்னா நம்மளை பற்றி யாராவது சொன்னாலும் அவர்கிட்டயா போகாதீங்க அப்படிம்பாங்க. காழ்ப்புணர்ச்சியால் போகாதேன்னு சொல்கிறவன் நிறையா பேர் இருக்கான். அதே சமயத்தில் நம்மகிட்ட வந்து தோற்று போனவன் சொல்லுவான், 1க்கு 10 இடத்துல சொல்லுவான். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம படித்த வித்தை வெற்றி பெறணும். நாம் படித்த வித்தை நமக்கு வெற்றி பெற்றால்தான் என்ன சொல்கிறோன்னா நாம் சிறப்பாக வாழ முடியும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 வேளைகளில் நீங்கள் என்ன சொன்னோன்னா சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானுக்கு சம்மங்கி பூக்களால் அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ நம்ம போய் என்ன சொல்கிறோன்னா, நவகிரகத்தில் கண்டிப்பாக சுக்கிர பகவானுக்கு சம்மங்கி பூக்களால் அர்ச்சனை பண்ணி அந்த ஒரு ஆகுதியை பண்ணுவதற்கு இன்றைய காலகட்டத்தில் நமக்கு வழி இல்லை. அப்போ வழி இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு சான் அளவுள்ள அத்திக்குச்சியை ரெடி பண்ணிக்கிடு. சுக்கிரன் என்று சொன்னால் அத்தின்னு அர்த்தம். அந்த அத்திக்குச்சியை எடுங்க, இல்லைன்னா அத்திவரதர் படம் அந்த அத்திவரதர் படத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா சம்மங்கி மாலை, அத்திவரதர் படத்தை ஒன்று ரெடி பண்ணும். ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் அத்திவரதர். அந்த அல்லது சிலைகள் அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து என்ன சொல்கிறான்னா, எந்த சிலையை வைத்து அதற்கு யூஸ் பண்ணால் வெற்றி கிடைக்கும். ஏன்னா சுக்கிர உரையை கரெக்ட் பண்ணிடுவீங்க, அதே சமயத்தில் சம்மங்கி மலர்களை கரெக்ட் பண்ணிடுவீங்க. நவகிரகத்தில் போய் இதை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை போனால் கூட்டம் இருக்கும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு அழகான மகாலட்சுமி சிலை அல்லது அத்திவரதர் படம், அத்திக்குச்சி ஒரு சான் உங்கள் சாணுக்கு வந்து ஆணாக இருந்தால் ஒரு சான், பெண்ணாக இருந்தால் இடக்கைக்கு ஒரு சான். அதை வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. சம்மங்கி பூ வந்து என்ன சொன்னோன்னா 108 பூக்கள், குறைஞ்ச அளவு கூட இருக்கலாம். தான் கற்ற கல்வி, நம்ம ஜோசியம் படிச்சிருக்கிறோம், தொழில் பார்க்குறாங்க, தொழிலில் வந்து நம்ம கொடுத்த பொருள்கள் வந்து என்ன சொன்னோன்னா சக்ஸஸ் ஆகணும், நம்ம சொன்ன வாக்குகள் பலிதமாகணும். நாம் எந்த விதத்திலும் என்ன சொன்னோன்னா வெற்றி என்று சொல்லக்கூடிய ஒன்றை வந்து நம்மளோட தொழில் ரீதியாக வந்து ஜெயிச்சிட்டோம். தொழில் ரீதியாக ஜெயிக்கிறதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க கூட வந்து என்ன சொன்னா, அந்த இடத்துல ஒரு நாள் வந்து ஒரு ருசி குறையாகிவிட்டாலும் அது தப்பாக போயிடும். ஒரு நம்ம போயிருப்போம், அன்னைக்கு பார்த்து நம்மக்கிட்ட சாப்பாடு டிலே ஆகும். இல்லைன்னா ஒரு அவசர கதியில் நம்மளை விட்டுட்டு என்ன சொன்னால் நமக்கு முன்னாடி வந்தவனுக்கு வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது அங்கே நம்ம சத்தம் போட வேண்டிய நிலைமை வந்தாலும் அந்த ஹோட்டலுக்கு நெகட்டிவ் வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி தொழில்களில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழிலில் வந்து வெற்றி பெறணும் என்று நினைக்கிறவங்க அத்திவரதர் படம் அல்லது அஷ்டலட்சுமி படம், அத்திவரதர் படம் அல்லது அத்திவரதர் படம் ப்ளஸ் அத்திக்குச்சி அல்லது மகாலட்சுமி சிலை, நல்ல ஸ்திரமான சிலையாக இருக்கணும். அது பஞ்சலோகத்தில் செய்யப்பட்டதாக இருக்கணும். அதை எடுத்து வைத்து 2 நெய் தீபம் போட்டுட்டு ஒரு குறைஞ்சது என்ன சொன்னா 18 சம்மங்கி பூ அல்லது 27, 54 உங்களுடைய தகுதிக்கு தக்கன வந்து என்ன சொன்னான்னா ஒவ்வொன்றாக வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ண வேண்டும் என்று சொன்னால், ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி, தன ஜன மன பண வசி வசி, ஓம் ரீங் வசி வசி, தன ஜன மன பண வசி வசி என்று சொல்லி அந்த சம்மங்கி பூவை வந்து நீங்கள் வழிபாடு செய்து வந்து போட்டு வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நீங்கள் கற்ற வித்தை, நீங்கள் செய்து கொடுத்த காரியம், எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னால் ஒரு ப்ரைவேட்டாக நம்ம தொழில் பார்க்கணும்னா அதில் வந்து என்ன சொன்னான்னா நம்மளை வந்து சார் இந்த மாதிரி ஒன்றுமே நடக்கலைன்னு சொன்னாலும் ஒரு ஹோட்டலில் வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் வச்சு கொடுத்த சாம்பார் கூட நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாலும் எனிஒன் நம்ம தொழிலை வந்து குறை சொல்வதற்கு சந்தர்ப்பங்கள் இந்த சமூகத்தில் உண்டு. அந்த பிழை நம்மளுடைய கற்ற வித்தையில் வராமல் இருப்பதற்கு இந்த எல்லாவித வித்தைகளிலும் பிரபலமான வெற்றியை பெறுவதற்கு இது ஒரு அற்புதமான ரகசிய பரிகாரம். இதை ஒன்று நடைமுறைப்படுத்துங்க. அப்போ நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பொருளாதாரத்தில் வந்து எப்பயுமே நலிவு, எவ்வளோ வந்தாலும் காணலை, எவ்வளோ வந்தாலும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பீங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, குபேர சம்பத்தை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது வந்து ஒரு ப்ராக்டிக்கலான ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தெரிஞ்சு வச்சுருக்கணும். எல்லா யூடியூப்பையும் பார்த்து வந்து எல்லாத்தையும் நீங்கள் செய்ய மாட்டீங்க, குழம்பி போயிடுவீங்க. நான் சொல்கிற விஷயங்கள் மேக்ஸிமம் என்ன சொன்னால் கொஞ்சம் வந்து உங்களுக்கு இலகுவாகவும் இருக்கும், அதே சமயத்தில் வந்து பிரச்சனை இருக்காது. அப்போ வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில், வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம், விடிஞ்சா சனிக்கிழமை, விடிஞ்சா சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை பின்னிரவு பிரம்ம முகூர்த்தம். இதில் வந்து என்ன சொன்னேன்னா ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு குளிக்க முடியலைனாலும் பரவாயில்ல, நல்லா மூஞ்சி கையை காலை கழுவி பாத்ரூம் போயிட்டு விஷ்ணு லட்சுமி, மகாலட்சுமியும் விஷ்ணுவும் சேர்ந்த மாதிரி இருக்கின்ற படத்திற்கு என்ன செய்யணும், துளசி மாலை ஒன்று முதல் நாளே கெட்டி வாங்கிடணும். வாங்கி அந்த துளசி மாலையை போட்டு மறிக்கொழுந்தால் அர்ச்சனை பண்ணணும். மறிக்கொழுந்து மறிக்கொழுந்தும் மல்லிகைப்பூவும் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ அது வந்து ஒரு வசிய சக்தியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ மறிக்கொழுந்தும் மல்லிகைப்பூவும் சிக்கணும். ஏன்னா மறிக்கொழுந்து கிடைக்குது, சில நேரங்களில் வந்து என்ன சொன்னோன்னா ரொம்ப ரேராக கிடைக்குது. நம்ம வந்து என்ன சொன்னோன்னா இதை எந்த ஒரு மனிதன் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம், விடிந்தால் சனிக்கிழமை, அப்போ தான் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தை தான் நீங்கள் இது பண்ண முடியும். அப்போ விஷ்ணு லட்சுமி சேர்ந்திருக்கிற படத்திற்கு நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா துளசி மாலை சிறு சின்ன ஆரமாக கட்டி போட்டு சந்தனம் குங்குமம் வச்சு 2 நெய் தீபம் போட்டு, அதே படத்துக்கு என்ன சொன்னோன்னா மறிக்கொழுந்தும் மல்லிகைப்பூவும் சேர்த்து நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா வந்து மகாலட்சுமி மந்திரம், அழகான மந்திரம்னா நிறையா மந்திரங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் ஏதாவது ஒரு மந்திரத்தை அழகாக சொல்லி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 5 to 6 வழிபாடு பண்ணிங்கன்னா நீங்கள் அரை மணி நேரத்துக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்கனாலும் விளக்க 1 மணி நேரத்துக்கு எரிய விடுங்க. அதில் ஒரு சின்ன இனிப்பு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வைங்க. வச்சு வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், பொருளாதாரத்தில் வந்து குபேரனுடைய சம்பத்தை உங்களால் பெற முடியும். ஆனால் இதை ரெகுலராக செய்யணும். இதை ரெகுலராக செய்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா எல்லா நாளும் அந்த மாதிரி செய்து விடுவோமோ என்று சொன்னால் நீங்கள் அதாவது சில பிரின்சிபலை கடைப்பிடிச்சு பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. சில பிரின்சிபலை நீங்கள் கடைப்பிடிக்க முடியாது. ஒரு நாள் வந்து தோல்வி வரும். தோல்வி வராதுன்னு சொல்லவே சொல்லாதீங்க, தோல்வி வரும். நிறையா பிரின்சிபலை கடைப்பிடிப்போம், நாங்களே கடைப்பிடிப்போம். ஆனால் 2 நாளைக்கு வந்து என்ன சொன்னால் அப்படியே படுக்க வச்சிரும். என்ன காரணம்னா கிரகத்துடைய சாரங்கள் நம்மளே மீறி சில சக்திகள் இருக்குது, அப்படியே லாக் அடிக்கும். சில நேரங்களில் என்ன சொன்னால் 1க்கு 4 வந்து குமிஞ்சிரும், 1க்கு 4 வரும். ஆனால் இங்கே டைட்டாக வேலை பார்த்துட்ருப்போம். இதெல்லாம் வந்து பிரபஞ்சத்துடைய ரகசியம். பிரபஞ்சத்துடைய ரகசியத்தை தெரிஞ்சு ஒருத்தரால் 100% தெரிய முடியாது. 90%, 50%, 60% கூடுனா 90% தெரிஞ்சுக்கலாம். 10% 100%க்கு போகிறதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு நம்மளை மனிதனால் முடியாது. அதனால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா வந்து வித்தையில் வெற்றி பெறவும் செல்வத்தில் வந்து குபேர சம்பத்தை அடைவதற்கும் நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் கற்ற வித்தையில் வெற்றி பெறுவீர்கள். அந்த கற்ற வித்தையால் பெரும் பணம் சேரும், சேமமாக இருப்பீர்கள். எல்லாமே நாம் வந்து வழிபாடு ஃபுல்லாகவே நம்மளுடைய தெய்வங்களை வந்து பாதார விந்தங்களை பணியணும் அப்படின்னு தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக நிறைய வெற்றிகள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.